வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கான காணொலியில என்ன விடயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், அண்மையில ஒரு சம்பவம் வந்து யாழ்ப்பாணம் யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து நடந்திருந்தது. அது அனைவருக்குமே தெரியும். சமூக ஊடகங்கள்லையும் கூட பரவலாக பேசப்பட்டிருந்தது. அதாவது எட்டு வயதான சிறுமி வைஷாலி எனப்படுகின்ற அந்த சிறுமிக்கு வந்து அவருடைய மணிக்கட்டுடன் கை அகற்றப்பட்ட அந்த ஒரு சம்பவம் தான் அந்த வைத்தியசாலையில் நடந்திருந்தது. அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வைஷாலிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களுமே தங்களினுடைய ஆதரவை வந்து வெளிப்படுத்தியிருந்தார்கள். அது மட்டுமின்றி அவர்களினுடைய உறவினர்கள் வந்து அதனை சட்ட ரீதியாக கூட அணுகி இருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு வைத்திய தாதியர் மீது எல்லா எல்லா ஊடகங்களினாலுமே வந்து குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் அவரினுடைய புகைப்படங்களும் பகிர்ந்து குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது எல்லா எல்லா ஊடகங்களையும் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், வைஷாலியினுடைய உறவினர்கள் பக்கத்தால வந்து எல்லா எல்லா ஊடகங்களும் கேட்டு அந்த தகவலை வந்து கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த தாதியரிடமிருந்து எந்த ஒரு மாற்று கருத்துகளுமோ அவரிடமிருந்து எந்த ஒரு பதிலுமோ கிடைக்கப்பெறவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது அந்த தாதிய உத்தியோகத்தரால், அதாவது அந்த வைத்திய தாதியரால வந்து ஒரு தன்னிலை விளக்கம் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது வலம்புரி பத்திரிகைக்கு. ஆகவே அவரினுடைய பக்கத்தையும் வந்து கேட்க வேண்டும், அவரினுடைய விளக்கமும் எவ்வாறு இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த தன்னிலை விளக்கத்தை வந்து வலம்புரி பத்திரிகை பிரசுரித்திருந்தது. அந்த ஒரு விளக்கத்தை என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு இந்த காணொலியில தர விரும்புகிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே வைஷாலி தொடர்பான நான் அந்த ஒரு காணொலியில நானுமே அவர்களுடைய உறவினர்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையுமே பதிவேற்றியிருந்தேன். ஆகவே இந்த தரப்பு விளக்கத்தையுமே நான் உங்களுக்கு தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதால இப்ப அவருடைய தன்னிலை விளக்கத்தை வந்து நீங்கள் கேளுங்க. ஜனனி ரமேஷ் ஆகிய நான் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து இற்றை வரை ஏறக்குறைய பனிரெண்டு வருடங்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடமை புரிந்து வருகின்றேன். குறித்த சிறு பிள்ளைகளுக்குரிய பனிரெண்டாம் விடுதியில் ஏறக்குறைய ஆறு வருடங்களாக பணிபுரிந்து வருகின்றேன். இதுவரை காலமும் என் மீதோ எனது சேவை மீதோ எந்த ஒரு குற்றச்சாட்டும் யாராலும் முன்வைக்கப்பட்டதில்லை என்பதை உறுதிப்படுத்தி கூறுகின்றேன். அது மட்டுமின்றி தற்போது என் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டும் உண்மை அல்லவென்பதும் குறித்த குழந்தையின் கை அகற்றப்பட்டமைக்கு நான் எவ்விதத்திலும் பொறுப்பாக மாட்டேன் என்பதையும் முதற்கண் மீண்டும் உறுதிப்படுத்தி கூறுகின்றேன். சமூக வலைத்தளங்களும் உண்மையை வெளிக்கொணர வேண்டிய ஊடகங்களும் ஆதாரங்கள் எதுவுமின்றி என் தரப்பு நியாயங்கள் எதுவும் கேட்கப்படாமல் என் புகைப்படங்களை பதிவிட்டு என் நடத்தையை தவறாக சித்தரித்து என் மீது குற்றம் முழுவதையும் சுமத்தி என்னை வெளியே நடமாட முடியாதபடியும் எனது நாளாந்த கடமைகளை செய்ய முடியாதபடியும் என்னை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளார்கள். சமூக வலைத்தளங்களில் அதனை மறுத்து என் தரப்பு நியாயத்தை பதிவிடும் மன தைரியத்தை நான் இழந்துள்ளேன்.
மரணத்தை விஞ்சிய அவமானத்தை எனக்கும் என் குடும்பத்தவருக்கும் குறித்த சமூக வலைத்தளங்களும் ஊடகங்களும் ஏற்படுத்தியுள்ளன. என்னை கொலைகாரியாக சித்தரித்துள்ளன. உண்மையில் குறித்த பெண் குழந்தை பன்னிரெண்டாம் விடுதியில் அனுமதிக்கப்பட்ட போது நான் கடமையில் இருக்கவில்லை. ஆனால் குறித்த பெண் குழந்தை சாதாரண காய்ச்சலால் அன்றி கடுமையான தோல் தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு பன்னிரெண்டாம் விடுதியில் உள்ள தனிமைப்படுத்தல் அறையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததை எனது சக தாதிய உத்தியோகத்தர்கள் மூலம் நான் அறிந்து கொண்டதன்படி குறித்த குழந்தை இரு கைகளிலும் கனுலா ஏற்றப்பட்ட நிலையில் நொதர்ன் தனியார் வைத்தியசாலையிலிருந்து இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் திகதி அன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு எமது விடுதியில் இரவோடு இரவாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அனுமதிக்கப்பட்ட போதே இரு கைகளில் மட்டுமன்றி அவரின் கால்களிலும் வீக்கம் வெளிப்படையாக தெரியும் வண்ணம் இருந்ததாக எனது சக உத்தியோகத்தர்களால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி குறித்த தனியார் வைத்தியசாலையினால் பொருத்தப்பட்டிருந்த கனுலாக்கள் ஊடாகவே குறித்த குழந்தைக்கு வன்கோமைசின் மற்றும் ஆக்மென்டின் ஆகிய மருந்துகள் ஏற்றப்பட்டிருந்தன. மறுநாளில் இருந்து வைத்திய நிபுணரின் ஆலோசனைப்படி குறித்த வன்கோமைசின் நிறுத்தப்பட்டு கிளிண்டாமைசின் மருந்து ஏற்றப்பட்டிருந்தது. இருபத்தி ஆறாம் திகதி நான் காலை மற்றும் மாலை கடமைகளில் இருந்த போதும் குறித்த குழந்தைக்கு ஊசி மருந்து ஏற்றும் செயலை செய்வதற்கு சந்தர்ப்பம் நேர்ந்திருக்கவில்லை. குறித்த குழந்தை அதனது நோய்த்தன்மையின் காரணமாக தாதியரோ வைத்தியரோ அருகில் சென்றால் அழும் இயல்பை கொண்டிருந்தது. இருபத்தி ஆறாம் திகதி இரவு புதிய கனுலா ஒன்று குழந்தையின் இடது மணிக்கட்டின் உட்புறத்தில் வேறொரு தாதிய உத்தியோகத்தரால் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த கனுலா ஊடாகவே தொடர்ந்தும் மருந்துகள் ஏற்றப்பட்டிருந்தன. இருபத்தி ஏழாம் திகதி இரவு கடமையை ஏனைய இரண்டு தாதிய உத்தியோகத்தர்களுடன் சேர்ந்து நான் பொறுப்பேற்றிருந்தேன். இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் குறித்த குழந்தைக்கு ஊசி மருந்து ஏற்றுவதற்காக நான் குறித்த குழந்தையின் அறைக்கு சென்ற போது குழந்தையும் தாயும் உறங்கிக் கொண்டிருந்தனர். நான் குறித்த அறையில் மின்குமிழை ஒளிரவிட்டு ஊசி போட வேண்டும் அம்மா என கூறிவிட்டு குழந்தையின் கையை தொட்டபோது குழந்தை எனது தாதிய உடையை பார்த்தும் ஊசி என்ற வார்த்தையை கேட்டும் அழத் தொடங்கியது. அந்நேரம் சேலைன் நிறுத்தப்பட்டிருந்தது. நான் பிள்ளையின் இடது வலது கைகள் மற்றும் கால் வீக்கமாய் இருப்பதை அவதானித்து பிள்ளையின் தாயாரிடம் நீங்கள் வரும்போது வீக்கம் இருந்ததா என மூன்று தடவைகள் வினவியிருந்த நிலையில் தாயார் முதலே கைகள் கால்களில் வீக்கம் இருந்ததென்றும் வீக்கத்தோடையே கனுலா போடப்பட்டதாகவும் எனக்கு தெளிவாக பதிலளித்திருந்தார். அதன் பின்னர் குழந்தையின் இடது கை மணிக்கட்டின் உட்புறத்தை திரும்பி பார்த்தபோது அதில் வீக்கம் எதுவும் தென்பட்டிருக்கவில்லை. கனுலா அவுட்லைனாக இருந்தால் மணிக்கட்டின் உட்புறத்தில் வீக்கம் அல்லது கட்டி ஏதாவது தோன்றும் என்பது எனது அனுபவத்தில் நான் கண்டதுண்டு. அத்தகைய அடையாளம் எதுவும் காணப்படாமையால் நான் முதலில் ஏற்ற வேண்டிய ஆக்மென்டைன் மருந்தை ஏற்றிவிட்டு செலைன் வாட்டரில் கலந்து டிலியூட் செய்து நான் எடுத்து வைத்திருந்த ஃபொக் கிளிண்டாமைசின் மருந்தை குறித்த நேர இடைவெளியில் மிகவும் மெதுவாக கனுலாவூடாக உட்செலுத்தினேன். குறித்த கிளிண்டாமைசின் மருந்தை நான் அதன் செறிவை குறைக்கும் வகையில் செலைன் நீருடன் கலந்து ஏற்றவில்லை, நேரடியாகவே ஏற்றியதாக என் மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றது. குறித்த கிளிண்டாமைசின் மருந்தினை இதற்கு முன்னர் பல தடவைகள் பல சிறுவர்களுக்கு ஏற்றிய அனுபவம் எனக்கு உண்டு. அதனை செலைன் நீருடன் சேர்த்து மெதுவாக ஏற்ற வேண்டும் என்பது எனக்கும் தெரியும். கனுலாவூடாக சிரிஞ்சில் குறித்த விகிதாசாரத்தில் கலந்தே நான் ஏற்றியிருந்தேன். அவ்விதம் நாம் ஏற்றுவது எமது வைத்தியசாலையில் வழமையே. ஆனால் இப்பிரச்சினையின் பின்னர் அனைவரும் என் மீது குற்றம் சுமத்தும் நோக்கில் அவ்விதமான வழமையை மறுக்கின்றார்கள். குறித்த மருந்து ஏற்றியவுடன் பிள்ளை கை நோவதாக கூறிய போது குறித்த மருந்து எரியும் இயல்புடைய மருந்தென்பதை தாயாருக்கு கூறி செலைன் ஐம்பது மில்லி லீட்டர் ஏறும் வகையில் குறித்த செலைன் லைனை போட்டுவிட்டால் எரிச்சல் குறையும் என கூறிய போது வேண்டாம் என பிள்ளை அழுது கொண்டே மறுத்துவிட்டது. அதன் பின்னர் நான் திரும்பி வந்து கைகழுவி கொண்டு நின்ற வேளையில் பிள்ளையின் தாயார் மீண்டும் ஒரு தடவை வந்து பிள்ளை கை நோவால் அழுவதாக கூறியிருந்தார். அதன்போது நானும் எனது சக தாதிய உத்தியோகத்தரும் சென்று குறித்த ஐம்பது மில்லி லீட்டர் செலைன் ஏறும் வகையில் லைனை பொருத்தியிருந்தோம். பிள்ளையின் அருகில் சென்ற சந்தர்ப்பங்களில் குறித்த கனுலா தவறாக போடப்பட்டிருந்ததற்குரிய அறிகுறிகளோ அசாதாரணமான வீக்கங்களோ எதுவும் என்னால் அவதானிக்கப்படவில்லை. அந்த வகையில் அக்கையில் இருந்த வீக்கம் ஏற்கனவே இருந்ததாக தாயார் கூறியிருந்தார். அதன் பின்னர் எமக்கு எதுவித முறைப்பாடும் பிள்ளையின் தாயாரால் கிடைக்கப்பெறவில்லை. இதன் பின்னர் மற்றொரு தாதிய உத்தியோகத்தர் இரவு ஒரு மணி மற்றும் இரண்டு மணிக்கு குறித்த பிள்ளையை பார்வையிட நேரத்தில் தாயாரும் பிள்ளையும் உறக்கத்தில் இருந்ததாக தெரிவித்திருந்தார். பின்னர் மறுநாள் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் எச்சோ ஒருவர் பிள்ளையை பார்வையிட்டு கனுலாவை கழற்றி மறுகையில் ஏற்றுமாறு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார். குறித்த கனுலா கழற்றப்பட்டு வலது கையில் ஏற்றப்பட்டு அதனூடாகவும் மருந்து ஏற்றப்பட்டது. அதன் பின்னரே பிள்ளையின் இடது கையில் அசாதாரண வீக்கம் அவதானிக்கப்பட்டதும் வைத்திய நிபுணருடன் தொடர்பு கொண்டு தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இதில் என் மீது வைக்கப்பட்ட மற்ற குற்றச்சாட்டானது தாயார் முறைப்பாடு செய்த போது நான் சரியான கவனம் எடுக்கவில்லை, சென்று பார்க்கவில்லை என்பதாகும். தாயாருடன் சினந்தோ சீறியோ பதிலளிக்க வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு நேரவில்லை. அவர் தேடி வந்து முறையிட்டது ஒரு தடவை மட்டுமே. அதன் போது நான் நேரடியாகவே சென்று அவதானித்திருந்தேன். அவருடன் இந்த இரு சந்தர்ப்பங்கள் மட்டுமே எனக்கு கதைக்க நேர்ந்திருந்தது. குறித்த கனுலாவூடாக நான்கு ஐந்து தடவைகள் மருந்து ஏற்றப்பட்டதன் பின்னர் கடைசி மருந்தை ஏற்றியது நானாவேன். கனுலா பொருத்திய விதம் தவறெனின் அதனை நான் எவ்விதம் அறிந்து கொள்ள இயலும்? மற்றையது நான் ஏற்றிய சிறிய அளவுடைய மருந்தே குறித்த பிள்ளையின் கை அகற்றுவதற்கு காரணமாயிருந்ததென எந்த ஒரு வைத்திய நிபுணரும் கூற இயலாது.
மேலும் வைத்தியசாலையில் நடைபெறும் உள்ளக விசாரணை ஒருபோதும் சுயாதீனமானதாக இருக்க இயலாதென்பதை உறுதிப்படுத்தி கூறுகின்றேன். காரணம், குறித்த விசாரணை குழுவில் நியமிக்கப்பட்டிருக்கும் ஒரு வைத்திய நிபுணர் எமது விடுதிக்கு பொறுப்பான வைத்திய நிபுணருடன் குறித்த விடுதி தாதிகள் ஆகிய எம்முடனும் காழ்ப்புணர்வு கொண்ட ஓர் நபர் ஆவார். இது வைத்தியசாலை பணிப்பாளருக்கும் நன்கு தெரியும். குறித்த விசாரணை அதிகாரி என்னிடம் விசாரணை செய்த பொழுது என்னை பதற்றப்படுத்தும் வகையில் ஆம் அல்லது இல்லை என மட்டும் பதிலளிக்குமாறு உருக்கிய குரலில் வினவியே வாக்குமூலம் பதிவு செய்திருந்தார். குறித்த வைத்திய நிபுணரின் வைத்திய விடுதியில் எனது சொந்த பிள்ளையை நான் வாந்தி காய்ச்சல் காரணமாக அனுமதிக்க நேர்ந்திருந்த சமயத்தில் கூட நான் அருகிலுள்ள விடுதியில் கடமையாற்றுபவள் என்பதை காரணம் காட்டி எனது விடுதிக்கு மாற்றும் வரையில் என் பிள்ளைக்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கூட ஆகியும் சேலையும் கூட ஏற்ற மறுக்கப்பட்டிருந்தது. அவ்வாறாயின் அவரால் எவ்விதம் பாராபட்சமற்ற விசாரணை இயலும்? அது மட்டுமன்றி நான் அறிந்த வகையில் குறித்த பிள்ளை தோல் நோய் தொற்று மற்றும் காய்ச்சல் காரணமாக முதலில் கங்காதரன் வைத்தியசாலையில் வைத்திய நிபுணரின் ஆலோசனை பெற்று அங்கேயே ஊசி மருந்தும் ஏற்றப்பட்டு கையில் கனுலாவுடனேயே வீட்டிற்கு அனுப்பப்பட்டு வீட்டிலிருந்து சென்று மருந்தேற்றப்பட்டுள்ளார். பின்னர் நொதர்ன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இரு கையிலும் கனுலா இடப்பட்டு மருந்தேற்றப்பட்டது. பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அக்கனுலாக்கள் ஊடாகவே யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு நாள் முழுவதும் மருந்தேற்றப்பட்டது. கையில் ஒட்டப்பட்ட பிளாஸ்டர் உரித்து எடுக்கப்படும் போது பிள்ளையின் தோலும் சேர்ந்து உரிந்து வருகின்ற பாரதூரமான நிலைமை இருந்தது. குறித்த பிள்ளையின் கை ஒட்சிசனின்றி செயற்பாடின்றி செல்கள் அனைத்தும் இறக்கும் ஓர் நிலைக்கு செல்வதற்கு குறைந்தபட்சம் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்கள் தேவைப்படும் என்றால் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வருவதற்கு முன்னர் தனியார் மருத்துவமனைகளில் குறித்த பிள்ளையின் கையை பாதிக்கும் வகையில் கனுலாக்கள் போடப்பட்டதா, மருந்து ஏற்றப்பட்டதா, தவறான சிகிச்சை ஏதும் அளிக்கப்பட்டதா என்பது தொடர்பில் இதுவரையும் எந்த ஒரு விசாரணையும் செய்ததாக நான் அறியவில்லை. எது எவ்வாறாயினும் இதற்கு மேல் எதுவித துன்பமும் தேவையில்லை என்ற அளவில் எனக்கு பாரிய அவமானம் ஏற்பட்டுவிட்டது. மாறாக குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு என்னை வைத்தியசாலை வட்டாரம் வற்புறுத்துகின்றது. எல்லா வழிகளாலும் என்னை பலவீனமாக்கி என்னை பலிக்கடாவாக்க முயலும் ஓர் காரியமே எனது புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு தவறான செய்தி பரப்பும் செயலாகும். எனக்கும் இரு குழந்தைகளும் வயோதிப பெற்றோரும் உள்ளார்கள். குறித்த குழந்தைகளுக்காக நானும் கடவுளிடம் இறந்து வேண்டியிருந்தேன். அதற்கு எந்த ஒரு தீங்கும் நினைத்து நான் செயற்படவில்லை. என்னால் அதற்கு எந்த ஒரு தீங்கும் நிகழ்ந்ததாக சொல்வதை நான் நம்பவில்லை. ஆனால் இப்பிரச்சினையால் நானும் எனது குடும்பத்தவருமே தற்கொலை செய்தால் என்ன என்ற அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளோம். எனவே தகுந்த விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையில் நிகழ்ந்ததை தெரியப்படுத்த வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இப்ப நீங்க கேட்டதுதான் அந்த குறித்த தாதியரனுடைய தன்னிலை விளக்கமாக இருக்கின்றது. நிச்சயமாக நாங்களும் கூட இதற்கு முதல் குறிப்பிட்ட அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியினுடைய தரப்பு விடயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு அது தொடர்பாக காணொலி பதிவிட்டிருந்தோம். தற்பொழுது இந்த தாதியரும் கூட தன்னிலை விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இரண்டு பக்கங்களுமே கேட்கின்ற பொழுது ஏதாச்சும் ஒரு விடயங்கள் தோன்றும். ஆனாலும் முடிவு வந்து நிச்சயமாக இது சட்ட ரீதியாக அணுகி இருக்கின்ற பொழுது தீர்ப்பு அங்கேயே விசாரி விசாரிக்கப்பட்டு அதனூடாகத்தான் தீர்ப்புகள் கிடைக்கப்பெறும். அது மட்டுமின்றி வைத்தியசாலையினூடாகவும் விசாரணைகள் நடைபெறுது என்று கூறியிருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக தீர விசாரித்து நல்ல ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் என்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும். அதே மாதிரி இந்த தவறை செய்தவர்களுக்கும் தண்டனை கிடைக்க வேண்டும். ஆனால் இதுல வந்து எந்த ஒரு தப்புமே செய்யாதவர்கள் பாதிக்கப்படவும் கூடாது, அவர்களுக்கு தண்டனை கிடைக்கவும் கூடாது. இதுதான் எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விடயம். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்தை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.